இந்தியாவோட மிகப்பெரிய தொழிற்குழுமங்கள்ல ஒன்றுதான் இந்த ரிலையன்ஸ் அப்படிங்கிற இந்த குழுமம். ஸோ இந்த குழுமத்துக்கு கீழே தொலைத்தொடர்புல இருந்து, நிதி சார்ந்த சேவைகள்ல இருந்து, பெட்ரோகெமிக்கல்ஸ்ல இருந்து சில்லறை வர்த்தகம் வரைக்கும் பல நிறுவனங்கள் இதற்கு கீழே இப்ப செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த ரிலையன்ஸ் நிறுவனத்தோட 48வது ஆண்டு பொதுக்குழு கூட்டம் இப்போ சமீபத்துல நடைபெற்றிருக்கு. இந்த கூட்டத்துல அதோடைய தலைவர் திரு Mukesh Ambani அவர்கள் கலந்து கொண்டு பல முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காரு. குறிப்பா ரிலையன்ஸ் நிறுவனம் பங்குச்சந்தையை என்டர் ஆக போகுது, அதாவது IPO release பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது கூடவே அந்த நிறுவனத்தோட AI சம்பந்தமான புது திட்டங்களை பற்றியும் விவரமா சொல்லியிருந்தார். இந்தியால ஜியோ இன்ட்ரடியூஸ் ஆன புதுசுல தொலைத்தொடர்புல ஒரு புது புரட்சியே நடந்தது அப்படின்னு சொல்லலாம். அதாவது டேட்டாவை இலவசமா கொடுத்து நிறைய பேர் இந்த இதுக்குள்ள கொண்டு வந்து ஒரு பெரிய புரட்சியே பண்ணியிருந்தாங்க ரிலையன்ஸ் நிறுவனம். அதே மாதிரி இப்போ இந்த AI அப்படிங்கிற இந்த டெக்னாலஜி பூம்ல இருக்கக்கூடிய இந்த டைம்ல அதே மாதிரி ஒரு புரட்சியை இந்தியால ரிலையன்ஸ் செய்ய போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கூட்டத்துல பேசின Mukesh Ambani, இந்தியா வந்து வேற எந்த ஒரு ஃபாரின் மாடலையும் வந்து பின்பற்ற தேவையில்ல, இந்தியாக்குன்னு தனியா ஒரு வளர்ச்சி மாடல் இருக்கு, அதை தான் நாங்க யூஸ் பண்ணி AI கொண்டு வர போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவர் என்ன பேசினாரு அப்படின்னா, இந்த AI வந்துட்டு காமதேனு பசுவோட கம்பேர் பண்ணி பேசியிருந்தாரு. ஹிந்து மதப்படி இந்த காமதேனு பசு அப்படிங்கிறது என்னன்னா கேட்டதெல்லாம் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, செல்வத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்ற மாதிரி. சோ அது மாதிரிதான் இன்னைக்கு இந்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம், அதாவது இந்த AI செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதாவது நம்ம என்ன கேட்டாலும் மிஷினே அதை வந்துட்டு கொடுத்துரும், மிஷினே அதோட இன்டெலிஜென்ஸை வச்சு ப்ராசஸ் பண்ணி மிஷினே நமக்கு கொடுத்துரும். அது மாதிரி இதன் வழியா நம்ம எதிர்பார்க்காத பல துறைகள்ல மனுஷனால போயிட்டு கால் வைக்க முடிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்தியால AI புரட்சியை கொண்டு வர்றதுக்கு ரிலையன்ஸ் நிறுவனம் தயாராகி கொண்டிருக்கிறது அப்படின்னும், Reliance Intelligence அப்படின்னு ஒரு புது நிறுவனத்தையே இந்த AI புரட்சிக்காக கொண்டு வர போறோம் அப்படின்னும் சொல்லியிருந்தாரு. கூடவே இந்த Meta, Google போன்ற இந்த MNCs கூடலாம், இந்த டெக் ஜெயின்ஸ் கூடலாம் வந்து ரிலையன்ஸ் நிறுவனம் ஒப்பந்தம் வச்சு இதை கொண்டு வர போறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. ஸோ அனைவருக்கும் AI, எங்கும் AI, அதாவது எல்லாருமே AI பயன்படுத்தணும், எல்லா துறைகளிலுமே AI பயன்படுத்தணும், அதுதான் எங்களோட நோக்கம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. இந்த கூட்டத்துல ரிலையன்ஸ் நிறுவனம் ஜியோ ஃப்ரேம்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு AI smart கண்ணாடியை இன்ட்ரோடியூஸ் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு ஸ்மார்ட் கண்ணாடி, அதாவது நம்ம குரல் கட்டளைகள் எல்லாம் ஏற்று இந்த ஸ்மார்ட் கண்ணாடி செயல்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி ஜியோ பிசி அப்படின்னு ஒரு ஸ்மார்ட் கம்ப்யூட்டரையும் இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஸோ இது வந்து எந்த டிவி ஆகட்டும் இல்ல லேப்டாப் ஆகட்டும் எதையுமே வந்து ஒரு ஸ்மார்ட் டிவைஸா மாற்றக்கூடிய ஒரு திறமை உள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது கூடவே இப்போ அந்த Jio hotstar அப்படின்ற இந்த ஆப்ல வந்துட்டு ரியா அப்படின்னு ஒரு வாய்ஸ் அசிஸ்டன்ட்டை கொண்டு வர போறோம். அதுவும் இந்த AI பவர்டா நம்ம குரல் கட்டளைகளுக்கு ஏற்று அதுக்கேற்ற மாதிரி செயல்படக்கூடியதா இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். இந்த 2025வது ஆண்டுல ரிலையன்ஸ் நிறுவனத்தோட இந்தியாவுடைய கருவூலத்திற்கு அவங்க எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் கோடி கிட்ட வருது. ஸோ ரிலையன்ஸ் நிறுவனத்தோட அவங்களோட லாபமே எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஒரு 80,000 கோடி ரூபாய் கிட்ட வருது. ஸோ கடந்த ஒரு 6 வருஷத்துல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் கோடி கிட்ட இந்தியாவோட கருவூலத்துக்கு ஜியோ அல்லது ரிலையன்ஸ் நிறுவனம் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவங்களோட இந்த AI புரட்சி அவங்களுடைய கடந்த இந்த தொலைத்தொடர்பு புரட்சி போலவே ஒரு வெற்றிகரமா அமையும் அப்படின்னு பெரிதும் எதிர்பார்க்கப்படுது. அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்றது எல்லா இல்லங்களுக்கும், இந்தியால இருக்கிற ஒவ்வொரு இல்லங்களுக்கும் அவங்க எப்படி தொலைத்தொடர்பை கொண்டு போய் சேர்த்தாங்களோ அதே மாதிரி இந்த AI கொண்டு போய் சேர்க்கறது தான் எங்களோட நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த ஒரு முயற்சியை இந்தியாவை எதிர்நோக்கி காத்திருக்கு அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை.